உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற தடை, தாமதம், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய குறிப்பிலிருந்து எடுத்துக்கொண்ட ஒரு தொகுப்பு என்னவென்றால், அகில உலகங்களும் விநாயகருடைய மணி வயிற்றில் அடங்கி கிடப்பது என்ற குறிப்பை அவருடைய மத்தள வயிறு புலப்படுத்துகிறது. அன்பர்கள் தியானித்து அவரை வேண்டி பலாபலன்களை பெறலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் மாசி நான்காவது நாள். இன்றைய இன்றைய தினம் விசேஷம் கார்த்திகை விரதம், ரத சப்தமி, சூரிய சந்திர விரதம், திருச்செந்தூர் முருகன் பவனி, திரு கண்ணாபுரம் சௌரிராஜன் பெருமாள் விழா தொடக்கம், மதுரை கூடலழகர் ஆண்டாள் திருக்கோலம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரை, பிறகு பன்னிரண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை, பிறகு நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, யமகண்டம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, குளிகை இன்றைய காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, திதி சப்தமி மாலை மூன்று நான்கு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பரணி மதியம் இரண்டு முப்பத்தி நாலு வரை, யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ்நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திரம், அஸ்தம். சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி கன்னியா ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றாரோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், ஐநூறு ஆண்டுகளுக்கு பின் உருவான பஞ்ச திவ்ய யோகம். மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்துடன் பணமழை கொட்ட போகுது. வேத ஜோதி ஜோதிடத்தின் படி பஞ்ச திவ்ய ராஜ யோகமானது பிப்ரவரி ஒன்பதாம் தேதியே உருவாகி உள்ளது. இந்த ராஜயோகம் சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகி, அதுவும் இந்த யோகத்தின் போது ஆதித்ய மங்கள யோகம், அதாவது சூரியன் செவ்வாய் சேர்க்கை, புத ஆதித்யாய யோகம், புதனும் சூரியனும் சேர்க்கை, சதுர் கிரக யோகம், நான்கு கிரகங்கள் இந்த ராசியிலே கூடுவதால் இந்த யோகம், மகாலட்சுமியினுடைய யோகம், சுக்கிரனும் இங்கே வந்து இருப்பதால் சர்வார்த்த சித்த யோகம் ஆகிய ஐந்து யோகங்களும் ஒரே வேளையில் சனி பகவானின் ராசியான மகர ராசியிலே உருவாகியது. இதனால் இன்னும் சிறப்பு வாய்ந்தது. இந்த மங்களகரமான யோகத்தின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு இந்த யோகத்தால் அதிர்ஷ்ட மழை கொட்டும் மற்றும் நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட உள்ளது. இது ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகி உள்ளதால் பஞ்ச திவ்ய யோகம் அதிர்ஷ்ட பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை பார்க்கலாம். முதலிலே மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு பஞ்ச திவ்ய ராஜ யோகமானது தொழிலிலே நல்லதொரு முன்னேற்றத்தையும் வாய்ப்பையும் தரும். இதை பயன்படுத்தி கொண்டால் வாழ்வில் எதிர்பாராத முன்னேற்றத்தை காணலாம். அது மட்டுமின்றி குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பணிபுரிவரும் பதவி உயர்வை பெற வாய்ப்பு உள்ளது. வியாபாரிகள் நல்ல லாபத்தை பெறுவார்கள் மற்றும் அவர்களுடைய வியாபாரமும் விரிவடையும். அடுத்தது ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த பஞ்ச திவ்ய ராஜ யோகம் ஒன்பதாவது வீட்டில் உருவாகி உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு வேலை தொடர்பான வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் பெறுவார். அதோடு பரம்பரை சொத்துக்களால் நல்ல ஆதாயம் கிடைக்கும். சமூகத்தில் நற்பெயர் அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகளில் அதிகம் பங்கேற்க கூடும். மாணவர்களுக்கான சாதகமான நிலை இருக்கும். போட்டித் தேர்வுகளில் நல்ல வெற்றியை பெறுவார். அடுத்தது கடகராசி. கடகராசி ஏழாவது வீட்டிலே பஞ்ச திவ்ய ராஜ யோகமானது உருவாகி உள்ளது. இதனால் இந்த ராசியைச் சேர்ந்த வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். மேலும் வியாபாரத்தை விரிவாக்கும்படி பல நல்ல வாய்ப்புகளும் தேடி வரும். திருமணமானவர்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். புதிய வேலைகளை தொடங்கினால் நல்ல முன்னேற்றத்துடன் முன்னேற்றத்தை காணலாம். இவ்விதமாக இந்த கோச்சார பதிவினுடைய நோக்கமே நீங்கள் முன்கூட்டி அறிந்து தெரிந்து புரிந்து நடந்து கொண்டால் வெற்றி கனியை எளிதாக பறித்து விடலாம். இதை கேட்ட அனைவரும் பாக்கியவான்கள் புண்ணியவான்கள் என்பதை மனதிலே நிலைநிறுத்தி இந்த பலாபலன்களை நீங்கள் அடைய வேண்டும் என்று எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கடைசி பகுதியாக இருக்கின்ற பன்னிரண்டு ராசிகளுடைய பொது பலனை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். மனதில் பட்டதை பளிச்சென்று பேசி மற்றவருடைய விமர்சனத்துக்கு உள்ளாவீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதில் பட்டதை பளிச்சென்று பேச வேண்டாம். பிறருடைய விமர்சனத்துக்கு நீங்கள் ஆளாக வேண்டாம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்திலே பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டும். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்க இடம் உண்டு. எனினும் மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார்கள். உங்களது உழைப்பு இறுதியிலே வீண் போகாது. சிலருக்கு சமூகத்தில் பெரிய மனிதருடைய தொடர்பு கிடைக்க பெறும். அதன் மூலமாக எதிர்காலத்தில் நன்மைகள் உண்டு. உடல் நிலையில் மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்துங்கள். எப்பொழுதும் பேச்சில் நிதானத்தை கடைபிடிங்கள். போராடி வெல்லுகின்ற நாளாக இது இருக்கும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மேல் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொண்டு பாராட்டுவார்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சமூகத்தில் பெரிய மனிதருடைய தொடர்பு கிடைக்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் நிலையில் மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்துங்கள். எப்பொழுதும் பேச்சில் நிதானத்தை கடைபிடியுங்கள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே அவ்வப்பொழுது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். வாழ்க்கை துணை வழி உறவு எதிர்பார்த்த காரியம் தாமதமாகும். உறவினர்கள் மூலம் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களால் செலவு ஏற்படும். மகாவிஷ்ணுவை வழிபட சிரமங்கள் குறையும்.
நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே குழப்பம் ஏற்பட்டு பிறகு தெளிவு பெறும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களால் செலவுகள் ஏற்படும். ஜாக்கிரதையாக இருக்கும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதிலே பெரியவர்களுடைய ஆலோசனை அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர்களால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருக்கும். வாடிக்கையாளரிடம் கனிவான அணுகுமுறை அவசியம். இன்று சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழி உறவுகளால் பணவரவு வாய்ப்பு ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர்களால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ஜாக்கிரதை. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாடிக்கையாளரிடம் கனிவான அணுகுமுறை அவசியம். அதை கடைபிடிக்கவும். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையிலே நண்பர்கள் தொடர்பு கொண்டு அலுவலக தொடர்பான மகிழ்ச்சி தரும் செய்தி ஒன்றை கூற வாய்ப்பு உள்ளது. வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும். புதிய வாடிக்கையாளர் அறிமுகமாவார்கள். லட்சுமி நரசிம்மர் வழிபட நன்று. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பிள்ளைகளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும். புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவார்கள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதை கருத்தில் கொண்டு பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மௌனியாக இருக்க வேண்டும். வாகனங்களை இயக்கும் பொழுது கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு மகாலட்சுமியினுடைய வழிபாடு இன்று உங்களுக்கு தேவைப்படுகிறது. துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். உறவினர்களுடைய அன்பு தொல்லை குறையும். நட்பால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமர் அமர்வார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். கனவு நினைவாகும் நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த பாடுபடுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நட்பால் ஆதாயம் உண்டு. விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமர்வார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலை பொருட்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரருடைய பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயரும் நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்பற்றாக்குறையை எளிதாக சமாளிப்பீர்கள். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கலை பொருட்களை வாங்குவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரருடைய பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார்கள். அரசு அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். தைரியம் கூடும் நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவால் விவாதங்களில் நீங்கள் தான் வெற்றி பெறுவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் பாச மழையை பொழிவார்கள். அரசு அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்திலே பெரிய பொறுப்புகள் தேடி வரும். தைரியம் கூடும் நாள். இன்று குடும்பத்திலே நிம்மதி நிலவும். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். போட்டிகளை சமாளித்து இறுதியில் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் அலைச்சலால் வேலை பளு அதிகரித்தும் ஆரோக்கியத்திலே உடல் ஆரோக்கியத்திலே உன்னிப்பாக நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது கூட நீங்கள் கூடுதல் விழிப்புணர்வு தேவை. குடும்பத்திலே அந்நிய நபர்கள் தலையீட்டை அனுமதிக்காதீர்கள். குடும்ப விவகாரங்கள் அந்நிய நபரிடம் பகிராதீர்கள். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்திலே அலைச்சல் வேலை பளு இருந்தாலும் அதை சமாளித்து விடுவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்திலே கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூட கூடுதல் விழிப்புணர்வு தேவை. குடும்பத்தில் அந்நிய நபர்களின் தலையீட்டை அனுமதிக்காதீர்கள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவியிடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். பண விஷயத்தில் அதிக சிக்கனமாக இருந்து கொள்ளுங்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அலைச்சல் தரலாம். எனினும் இறுதியில் நல்லபடியாக நடந்தீர். தொழில் வியாபாரம் செய்வோர் கூட்டாளியுடைய கருத்து வேறுபாடு வராமல் பார்த்து கொள்ளுங்கள்.
இறுதியிலே சோதனைகளை சாதனையாக மாற்றுவீர்கள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் பண விஷயத்தில் அதிகமாக சிக்கனமாக இருந்து கொள்ளுங்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அலைச்சல் தரலாம். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கூட்டாளிகளிடமிருந்து கருத்து வேறுபடாமல் கருத்து வேறுபாடு வராமல் பார்த்து கொள்ளுங்கள். இறுதியே சோதனைகளை சாதனையாக மாற்றுகின்ற வல்லமை உங்களுக்கு உண்டு. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். எனினும் இறுதியில் எதையும் சமாளித்து வெற்றி நடை போடுவீர்கள். அதனால் கவலை வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் ஓரளவு லாபம் உண்டு. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக செலவுகள் ஏற்படலாம். தாயாரின் உடல்நிலை மீது கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாயின் உடல் நலத்திலே அதிக கவனம் செலுத்த வேண்டும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் ஓரளவு லாபம் உண்டு. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக செலவுகள் ஏற்படலாம். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.